எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனையால நிம்மதியா தூங்க கூட முடியாம இருக்கீங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களை நிம்மதியா தூங்க வைப்போம்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. ஏசப்பா வாக்கு கொடுத்தது கொடுத்ததுதான், அவங்க மாற மாட்டாங்க. எப்ப தூங்குறோம் எப்ப முழிக்கோம்னு அது தெரியாமலே படுக்கையில பிறண்டு பிறண்டு எந்திரிக்கீங்க. அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வியாதியா இருக்கலாம், இல்ல அல்லது உங்க பிள்ளைகளால கூட நிம்மதியான தூக்கத்தை இழந்திருக்கலாம். பிரச்சனை எதுவா இருந்தாலும் ஏசப்பா இன்னைக்கு அதை முடிய பண்றாங்க. ஒரு பொண்ணு 12 வருஷம் நிம்மதியா தூங்க முடியாம இருந்தா. ஏசப்பாவை தேடி போனா அந்த பொண்ணு அன்னைக்குதான் நிம்மதியா தூங்குனாங்க. நீங்களும் இன்னைக்கு ஏசப்பாவை தேடி போங்க, நீங்க நிம்மதியா தூங்குவீங்க. நிம்மதியான தூக்கத்தை ஏசப்பா மட்டும்தாங்க தர முடியும். கோட்டு பாட்டிலும் தூக்க மாத்திரையும் தர முடியாத நிம்மதி தூக்கத்தை ஏசப்பா தருவாருங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்க பக்கத்திலே இருந்து உங்களை நிம்மதியா தூங்க வைப்பாருங்க. இன்னைக்கு நீங்க பச்சை புள்ள மாதிரி நிம்மதியா தூங்குவீங்க. கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க.